இல்ல அப்படின்னா கதைக்கிறேன்னா நீங்க விடவும் கதைக்கிறதுக்கு எங்களுக்கு சந்தர்ப்பம் தரணும். நீங்களாம் கதைக்க போறீங்களா நாங்க போறோம். நீங்க கதைங்க, நீங்க முடிவு எடுங்க. பிரச்சனைக்குரிய விடயத்தை தான் பேசணும். காணி பற்றி காய்ச்சா காணியை பற்றி காய்ச்சா அறிவுபூர்வமா பாராளுமன்ற உறுப்பினர் கதைக்கணும்.
அதான் சரியா? சரி சரி.
என்றால் சும்மா கஞ்சா பற்றி கதைச்சு கொண்டு காணி பிரச்சனையே கதைங்க.
இல்ல இவ்வளவு நாளும் இருந்து சாதிச்சது தெரியும் எங்களுக்கு.
சம்பந்தப்பட்ட விடயம் சார்பாக மட்டும்தான் இதில் கலந்துரையாடணும். இந்த காணி குடியிருக்கிற காணியை நீங்க முதலீட்டாளர் வார வெளிநாட்டில இருந்து வாரன்றதுக்காக கொடுக்கணும் இல்லை. அதுக்கு நீங்க வேற இடங்களை தெரிவு செய்யுங்க. குடியிருக்கிற காணியை குடியிருக்கிற மக்களை கொடுங்க முதலா.
வடமாகாணத்துலதான் இப்படியே பச்சை காடா வச்சிருக்கிறது.
ஐயா நீங்க முதலா பிரதேச ஒருங்கிணைப்பு அப்படா பிரதேச ஒருங்கிணைப்பு நீங்க கூட விடுங்க, கூட விடு கூட அதை செய்யுங்க.
100 அவர் கேட்கிறார், ஏற்றுமதி செய்கிறதுக்கு தான் வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி செய்கிறதுக்கு இதை தீர்மானிக்கிறேன்.
நீங்க கதைக்கிறதுக்கு மட்டும்தான் அது நீங்க கசி பண்ணி பாடுவோம்.
பாரு கசிப்பு போட்டிருக்கிறாங்க. நீங்க பாரு போட்டிருக்கிறீங்க.
மண்ணாங்கடி உங்களுக்கு அரசாங்கம், நீங்க அரசாங்கம் தானே.
கூட்டத்துல போடுங்கோ, அங்க இருக்கிற பிரதேச மக்கள் ஏற்றுக்கொண்ட பிறகு நீங்கள் அதை செய்யலாம்.
ஒன்றுக்கு தானே.
அதை விடுத்து இந்த பிரதேச செயலரும் இருந்தவர்
இல்ல ஒன்றுக்கு தானே. இதுல வந்து யார் எதிர்ப்பு தெரிவிச்சது ஒரு ஆள், யாரு கயந்திரகுமார் சொன்னார். சரி எதிர்ப்பு. நாங்கள் இங்க வந்து இதுல அனுமதியை கேட்டிருக்கிறோம். ஒதுக்கி கொண்டிருப்போம் இருந்தா அங்கே இருந்த எல்லா சிக்காணி எவ்வளவு தனியார் பிடிச்சு வச்சிருக்க ஆராய வேண்டிய தேவை இருக்குது. வடமாகாணத்துலதான் இப்படியே பச்சை காடா வச்சிருக்கிறது. அப்ப நாங்கள் நினைக்கிறோம் இவ்வாறான அவர் சொல்றார் 1000 ஏக்கர்ல பயிரிடணும் மாங்கண்டு ஏற்றுமதிக்கு. அப்ப தங்களால 100 ஏக்கர் செய்கிறோம், 100 ஏக்கர் செய்கிறோம். அதை விட அந்த பிரதேசம் ஃபுல்லாக மாம்பழத்துக்கான ஏற்றுமதியை நாங்கள் உருவாக்குவோம். எனக்கு நான் நினைச்சிருந்தேன் இந்த இடத்துல அவர் வந்திருப்பாரு.
உங்களோட பிரதேச சபையில் நீங்கள் கொடுக்குறீங்களா இல்லையா, பிரதேசத்துக்கு அபிவிருத்தி வேணுமா வேண்டாமா அதை தீர்மானிக்கிறது அது உங்களோட பொறுப்பு, சரியா? ஆனால் இந்த திட்டங்கிறது நல்ல திட்டம், அதில் எந்த விவாதமும் இல்லை. இப்போ நம்ம நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான ஏக்கர் காணி கொடுத்தானே இருக்கோம். பழையில எல்லாம் நல்லா செய்கிறாங்க தானே. அவங்களுக்கெல்லாம் கொடுக்கும் பொழுது நாங்கள் யாரும் சொல்லலையே எங்களோட ஆக்களுக்கு காணி கொடுக்கணும் வைக்கணும்ட்டு. இப்போ எடுத்து கொஞ்சம் கொஞ்சம் இருங்களேன். இப்போ எடுத்துக்கொண்டா இந்த காணி வந்து கொடுக்க போகிற இடம் வந்து ஏற்கனவே அந்த தென்னம் பயிர் செய்கைக்கு ஒதுக்கப்பட்ட காணியில் ஒரு பகுதி, அது தென்னத்துக்கு ஒதுக்கப்பட்டிருக்க காணி.
ஓகேண்டா எனக்கு பிரச்சனை இல்லை. ஏனெண்டா பிரதேச அபிவிருத்தி கூட்டத்திலே அங்கத்தே பிரதேச மக்கள் இருந்தவ, அமைப்புகள் இருந்தவ, எல்லாரும் சேர்ந்துதான் இருந்தவ.
சரி சரி சரி, ரைட் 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 ரைட், சரி சரி.
அதுல அனுமதி வந்தா நான் ஓகே.
இப்போ நான் சொல்கிறேன், சரி ஒன்று
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம் ஐயா, ஒரு கதைக்க விடுங்க எங்களை.
வரவேறுங்க.
பிரதேச அபிவிருத்தி குழு கூட்டத்துல போட்டுட்டு தீர்மானிங்க, எனக்கு பிரச்சனை இல்லை.
நீங்க நாங்கள் இப்படியே இங்க காடும் பத்தையா தான் வச்சிருக்கிறீங்க. அவர் சொல்ற புத்தளத்துல வந்து இளநி ஃபேக்டரி போடுற அதுக்கெல்லாம் அனுமதி கொடுத்துட்டாங்களா அங்க?
நிச்சயமாக
சரியா? நாங்கள் இப்படியே இருந்து அவர் வந்து இதை எக்ஸ்போர்ட் பண்ணி 4 வருஷத்துல வெளிநாட்டு நிறுவனத்துக்கு மாம்பழம் ஏற்றுமதி செய்வோம். அந்த பிரதேசம் ஃபுல்லாயே மாந்தோட்டம் ஆக்குறன்றார். அப்ப நாங்கள் ஒன்று சொல்லணும், அதையெல்லாம் உத்தரவா நீங்க நான் கோபப்படல.
ஹொனரபிள் எம்பி, நீங்கள் கோவப்படாதீங்க சரியா?
இப்படியான அபிவிருத்திய தமிழ் மக்கள் இல்ல நான் என்னது கோபப்படுறேன்?
நீங்க ஐயோ கோவப்படாதீங்க.
இப்படியே
நீங்க பிரதேச அபிவிருத்தி குழு கூட்டத்துல போடுங்க, போட்டுட்டு கொடுப்போம்.
உங்களை இல்லை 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 இல்லை
நீங்கள் இப்படி கள்ள மண் அங்க காணியில கூட கள்ள மண் ஏற்றப்பட தெரியுமா?
நீங்க
இப்படியான அபிவிருத்தி வந்தா இந்த கள்ள மண் ஏற்றே நான் போகும்.
அதை நீங்க தானே
அதுக்கு முன் பாருங்க.
நாங்கள்
இப்படியான அபிவிருத்தியில கொடுக்கும் பட்சத்துல இவ்வாறான பிரச்சனைகள் பெருசா தீரும்.
நாங்கள் அபிவிருத்தியை தடுக்கல,
அல்லது என்ன வெறும் காணியா இருக்கும், இரவிரவா அள்ளிட்டு போவாங்க.
ஒரு வேலை வாய்ப்பு வருகிறது.
நாங்கள் அபிவிருத்தியை
சரி
அப்ப
தடுக்கல. இந்த அபிவிருத்தி முதலீட்டாளர்கள் கதைக்கணும்.
இல்ல, ஒன்றுக்கு தானே முதலீட்டாளர் ஒருக்கா வச்சு கலந்தாலோசிப்பான் கூப்பிட்டு.
நீங்கள் அந்த பிரதேசத்தில் கதைச்சு நீங்கள் முடிவெடுத்துட்டு வாங்க.
இல்ல இல்ல, கொஞ்சம் இருங்களே.
நிச்சயமாக கொஞ்சம் ஓ.
அது
120 ஏக்கர், அதில் 20 ஏக்கர் ஏற்கனவே பயன்பாட்டுக்கு உட்பட்டு அது மைதானம் அதுகள் இருக்குது. இது இந்த மேலதிகமான 100 ஏக்கர் தற்போது இருக்குது. ஆனால் இதில் ஒரு சின்ன சர்ச்சை ஒன்று எங்களுக்கு கடந்த காலங்களில் இருந்தது என்னென்னா, இது இந்த எல்ஆர்சி காணி JEDP and Janata estate development board க்கு வழங்கப்பட்டது என்றும், பிறகு சிலோ பிளான்டேஷன் என்று சொல்லி அவர்களுக்கு வழங்கப்பட்ட.
அதான் கதைக்க வேணாமா?
சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க.
இல்லை, அப்படின்னா கதைக்கிறேன்னா நீங்க விடணும். கதைக்கிறதுக்கு எங்களுக்கு சந்தர்ப்பம் தரணும். நீங்கள்லாம் கதைக்க போறீங்கன்னா நாங்க போறோம். நீங்க கதைங்க, நீங்க முடிவெடுங்க. இப்ப நான் கிளிநொச்சி மாவட்டத்தில் மட்டுமே கிட்டத்தட்ட 4000 பேரு காணி இல்லை. யாழ்ப்பாணத்தில் 13,000 பேரு காணி இல்லை. குடியிருக்கிறது காணி கொடுக்க சொல்லி எத்தனை தடவை எழுதினது, கேட்டது, லிஸ்ட் எல்லாம் கொடுத்துருக்கு. அப்ப இந்த காணி குடியிருக்கிற காணியை நீங்க முதலீட்டாளர் வார வெளிநாட்டுல இருந்து வாரதுக்காக கொடுக்கணும் இல்லை. அதுக்கு நீங்க வேற இடங்களை தெரிவு செய்யுங்க. குடியிருக்கிற காணியை குடியிருக்கிற மக்களை கொடுங்க. முதலாவது காணி இல்லாத கொடுங்க. உங்கள்கிட்ட வந்து தனியாக கதைக்கணும் பேசணுங்கிறதுக்காக நீங்க தீர்மானிக்கலாம்.
எங்கள்கிட்ட இல்ல, எங்கள்கிட்ட கசிப்பு கஞ்சாக்காரனை இப்படி பாரும் போட்டு திருடுறாரு நீங்க.
ஐயா, நீங்க முதலாவது பிரதேச ஒருங்கிணைப்பு அப்படின்னா பிரதேச ஒருங்கிணைப்பு நீங்க கூட விடுங்க. கூட விடுங்க, கூட அதை செய்யுங்க. நீங்க கதைக்கிறதுக்கு மட்டும்தான் அது.
பாரு கசிப்பு போட்டுட்டு
நீங்க கசி பண்ணி பாட்டுங்க. பிரயோஜனம் பண்ணாங்க.
நீங்க பாரு பாரம் பிடிச்சு போட்டுருக்கீங்க நீங்க.
உங்களுக்கு அரசாங்கம், நீங்க அரசாங்கம் தானே, நீங்க தானே பொது சத்துக்கு நிப்பாட்டுங்க.
என்ன நிப்பாட்டு. ஒரு நாளைக்கு புடிச்சு காட்டுங்க.
நீங்க பிரயோஜனம் கதைக்கிறீங்க.
யாரண்டு யாரண்டு காட்டுங்க உங்களுக்கு.
நீங்க காட்டுங்க. நான் பார்க்க தெரியல நாங்கள் ஒரு வருஷமா.
கள்ள பண்ணி ஏத்துறதாரு.
நாங்கள் இப்போ ஒரு வருஷமா பார்க்குறோம் தானே உங்களை.
இதுல பாருங்க, இதுல வந்து.
பிரச்சனைக்குரிய விடயத்தை தான் பேசணும்.
இல்ல.
அதான் சரியா?
காணி பற்றி காய்ச்சா காணியை பற்றி காய்ச்சா அறிவுபூர்வமா பாராளுமன்ற உறுப்பினர் கதைக்கணும்.
இல்ல, சரி சரி
இல்லைன்றால் சும்மா கஞ்சா பற்றி கதைச்சு கொண்டிருக்கக்கூடாது.
இல்ல, இவ்வளவு நாளும் இருந்து சாதிச்சது தெரியும் எங்களுக்கு.
காணி பிரச்சனையை கதைங்க. சம்பந்தப்பட்ட விடயம் சார்பாக மட்டும்தான் இதில் கலந்துரையாடணும். சும்மா தேவையற்ற பிரச்சனைகளை கொண்டு வந்து திசை திருப்புற மந்த நிலையில இருக்கக்கூடாது.
சரியா? இல்ல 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 இல்ல, Please please please.